ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக டேஸ்ட்டாக பீன்ஸ் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். நான் இதுக்கு அரை கிலோ பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பீன்ஸ் பொரியல் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஆனால் பீன்ஸை பொடியாக கட் பண்ணுறது தான் ரொம்ப டைம் எடுக்கும். நார் எடுத்துட்டு அதை வந்து பொடியாக கட் பண்ணிக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் சீரகமும் போட்டு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் டக்குன்னு எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் எடுத்து வைக்காமல் நான் வீடியோ ஆன் பண்ணிட்டேன், அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. எண்ணெய் சேர்த்து கடுகு சீரகம் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து வதங்கினதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நிறைய இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அரை கிலோ பீன்ஸ் எடுத்துருக்கிறேன், அதனால் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கால் கிலோ எடுத்திங்கன்னா ஒரு வெங்காயமே போதுமானது. நல்லா பொடியாக எதையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். பூண்டு இடித்தும் போடலாம், நான் அப்படியே முழுசாக உரித்து அப்படியே சேர்த்துருக்கிறேன். அதே சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வணக்கின பூண்டு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். அதை வீடியோ வந்து நான் ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். அரை கிலோ பீன்ஸு எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பீன்ஸு கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம நறுக்கிட்டு கழுவும் போது அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பீன்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நாங்கள் வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிடுவோம். நீங்கள் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரைஸ் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நிறையா சாப்பிடுவோம். எல்லா காயுமே வந்து நாங்கள் மேக்ஸிமம் அரை கிலோ தான் பொரியல் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வணங்கும்போது சீக்கிரமாக வணங்கிடும். அந்த கலரும் வந்து அப்படியே இருக்கும், க்ரீன் கலரில் அப்படியே இருக்கும். நல்லா பெரிய கடாய் வச்சு தாராளமாக நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இடையிடையே எடுத்து எடுத்து நம்ம மூடியை திறந்து கிளறி வைக்கலாம்.
நல்லா கிளறி திரும்ப திரும்ப கிளறலாம். ஏன்னா அது வந்து மேலேயும் வேக நல்லா வேகணும். நம்ம வந்து தண்ணி நிறைய சேர்க்க போகிறதில்ல, இந்த அனல்லே தான் வேக போகுது. அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய தேவையில்லை. பீன்ஸில் இருக்கிற ஈரமே போதும். அந்த பச்சை வாடை போக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் எடுத்து நம்ம பத்து நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எடுத்து எடுத்து நம்ம கிளறிக்கலாம் திரும்பி திருப்பி. இந்த இரும்பு கடாயில் வணக்கும்போது சீக்கிரமே வெந்துடும். அது சூடுமே கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருக்கும். அடியில் பாருங்கள் தண்ணி கொஞ்சமாக இருக்குது. அது தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அது தண்ணியோடு இருந்தால் நல்லா இருக்காது. ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஈரமாக இருந்தால் நல்லா இருக்காது. பீன்ஸ் பொரியல் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இந்த கடாய் வந்து ரொம்ப சூடு தாங்கும். அதனால தான் நான் பொரியல்லாம் இந்த கடாயில் செய்வேன். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, பீன்ஸ் எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. எண்ணெயும் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், நிறைய இல்லை. ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் அந்த வாடை போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து காரக்குழம்பு, கீரை குழம்பு, சாம்பார் சாதம், குருமா குழம்பு எல்லாத்துக்குமே, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம பீன்ஸ் பொ பொடியாக நறுக்கிறதுக்கு சோம்பேறி பட்டோம்னா இந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. ரொம்ப பொடியாக நறுக்கணும்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். டைம் எடுக்கிற எல்லா விஷயமுமே வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் பீன்ஸும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு நம்ம பொரியல் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நானும் சாப்பிட ரெடி ஆகிட்டேன். சுட சுட இருக்குது. ஒரு கப்பில் போட்டு சாதம் போட்டு சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு இந்த பீன்ஸ் பொரியல் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.